வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. இன்று தேவராய சுவாமிகள் அருளிய கந்தசஷ்டி கவசத்தின் மகிமைகள் பற்றி காணலாம். தேவராய சுவாமிகள் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் அருளால் தன்னுடைய வயிற்று வலி நீங்க பெற்று சஷ்டி கவசங்கள் பல பாடினார். அவற்றில் முக்கியமானது திருச்செந்தூர் முருகன் மேல் பாடப்பட்ட கந்த சஷ்டி கவசம். இதன் பலன்கள் அதிகம். இதை அவர் பாடலில் பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கு அருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்எழில் பெறுவர் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே வருவார். இப்போ காலையில் மாலையில் குளிச்சு நல்லா சுத்தமா அந்த முருகனுக்கு விளக்கேற்றி அந்த பாடல்களை பாடலாம். அதுக்கும் பலன்கள் உண்டு. அது இல்லாம 36 முறை ஒரு நாளைக்கும் நம்ம அந்த பாடலை பாடணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ 36 முறை ஒருத்தரால பாட முடியுமா அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் அதுக்கு டைம் இருக்காது இல்லையா? அப்போ அதுக்கான எளிய முறை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அகத்தியர் எழுதிய சௌமிய சாகரம் என்ற நூல்ல அதற்கான ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையினுடைய பாடலை, அகத்தியர் எழுதிய அந்த பாடல் பார்க்கலாம். மந்திர தியானம். இந்த சடாட்சரம்ன்றது 6 எழுத்து மந்திரம் இல்லையா? இந்த மந்திர தியானத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மந்திர தியானம் பாராளும் புலத்தியனே சகலருக்கும் பதிவான மந்திரவாள் சூற்றம் கேளு, நேரான மூலமடா வடிவுமாச்சு, நிசமான ரீங்காரம் வேலுமாச்சு, கூறாத வடிவெல்லாம் மந்திரவாளை கூரிமையுடன் சொல்லுகிறேன் ஓம் ரீம் என்று மாறாத மௌனமதாய் தியானம் பண்ண மார்க்கமுடன் தியான வகையை பற்றே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதனுடைய பலன்களையும் பாடல்ல சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பலன்களை பாடல் வழி சொல்றதை விட அதனுடைய பலன்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதை எப்படி பாடணும்னு சொல்றேன். இப்போ சடாசர சண்முக சடாச்சரம் என்பது சரவண பவ அப்படின்ற சரவண பவ, இந்த 6 எழுத்து. இந்த 6 எழுத்தை இந்த சா இருக்கு இல்லையா, சா ஓகே அப்படியே பின்னாடி போட்டா அப்படி அந்த மாதிரி முதல் எழுத்தை பின்னாடி போட்டு சரவண பவ, ரஹன பவச, ஹன பவ சர, நபவ சரஹ, பவசரஹன வசரஹனப அப்படின்னு நம்ம மாற்றி மாற்றி அந்த முதல் எழுத்தை பின்னாடி கொண்டு வந்து அந்த மந்திரத்தை சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஓம் என்பதையும் ரீங் என்பதையும் சேர்த்துக்கொள்ள சொல்லியிருக்காரு. ஓம் ரீங் சரவண பவ, ஓம் ரீம் ரஹன பவச அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு இப்படி சொன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஓம் ரீங் சரவண பவ அப்படின்னு சர்வ வசீகரம் உண்டாகும் அப்படின்னு அதுக்கான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. ரஹன பவச, ஓம் ரீம் ரஹன பவச அப்படின்னு சொல்லும்போது செல்வம் செல்வாக்குடன் கூடிய வள வாழ்வு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஹனப வசர அப்படின்றது பகை பிணியை நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நபவ சரகன்றது எதிர்ப்பு எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கும். பவச ரஹன உயிர்கள் யாவும் நம்மை விரும்பும். வசரஹனப அப்படிங்கிறது எதிரிகளின் சதி அந்த தீமைகள் இவற்றிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படின்னு பலன்களை அகத்தியர் தன்னுடைய சௌமிய சாகரம் என்ற நூலில் சொல்லியிருக்கிறார். இதன்படி நாம் சரவண பவ என்ற மந்திரத்தை ஓம் ரீங் என்று சேர்த்து அந்த முதல் எழுத்துக்களை மாற்றி மாற்றி உச்சரிக்கலாம். உச்சரித்து அந்த 36 முறை சொல்லக்கூடிய பலன்களை இதை நாம் பெறலாம். இதை ஓதி நாம் பெறலாம். இது ஒரு எளிமையான வழியும் கூட. இது நமக்கு ஒரு இதை பாடுறதுக்கு ஒரு 2 நிமிஷமும் 3 நிமிஷமும் தான் ஆகும். இதை வந்து முதல்ல எடுத்த உடனே நம்மளால அதை சொல்ல முடியாது இல்லையா? அதை நாம ஓம் ரிங் போட்டு சரவண பவ அப்படின்னு ஒன்னொன்னையும் ஒரு 6 மந்திரம் 6 லைன் வரும் இல்லையா? அதை எழுதி நம்மளுடைய பூஜை அறையில ஒட்டி வச்சுக்கலாம். அல்லது நம்மளோட ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க, நிறைய கந்த சஷ்டி கவசம் சொல்கிறவங்க இருக்கீங்க, அவங்கெல்லாம் வந்து ஈஸியாக அதை ஃபோனில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை நம்ம சொல்ல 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 அந்த மந்திரங்கள் தானாகவே மனப்பாடம் ஆகிடும். நல்லா ஈஸியாகவும் சொல்லலாம். முருகனுடைய அருளையும் பெறலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.